Chidambaram Natarajar Kovil ஆனி திருமஞ்சன திருவிழா கோலாகலமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அதாவது ஜூலை 11ஆம் தேதி 2024 தேர், நாளைக்கு ஜூலை 12ஆம் தேதி 2024ஆம் தேதி தரிசனம் அப்படின்ட்டு தான் வந்து இதை வந்து கொண்டாடப்படுது. இந்த வருடம் 11ஆம் தேதி 12ஆம் தேதி அப்படின்ட்டு வந்து கொண்டாடப்படுது. ஆனி திருமஞ்சனம் அப்படின்னா என்ன, எதற்காக இந்த ஒரு விழாவை இந்த அளவுக்கு கோலாகலமாக கொண்டாடப்படுது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பொதுவாகவே எல்லா மூலவர்களுக்கும் வந்து தினமும் அபிஷேகம் ஆராதனை எல்லாமே நடக்கும். ஆனால் நடராஜர் பெருமானை பொறுத்த வரைக்கும் நடராஜருக்கு வருடத்திற்கு 6 முறை மட்டுமே அபிஷேகம். அதில் 2 அபிஷேகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடப்படுது. ஒன்று ஆனி மாதத்தில் வர ஆனி திருமஞ்சனம், இன்னொன்று மார்கழி மாதத்தில் வர ஆருத்ரா தரிசனம். இந்த 2 தரிசனங்களும் வந்து ஒரு கோலாகல திருவிழாவை தான் வந்து கொண்டாடப்படுது. தேவர்கள் கணக்குப்படி விடியற் காலை வந்து மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னா மாலை வேளை இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படின்றது தான். எப்படி நம்ம வீட்டில் வந்து காலை மாலை இரு வேளையும் நம்ம வந்து பூஜை செய்வோமோ அதே மாதிரி தான் இந்த மாலை வேலைன்றது தேவர்களுடைய கணக்கு இந்த ஆனி திருமஞ்சனம். நம்ம எல்லாரையுமே ஆட்டி படைக்கும் அந்த நடராஜ பெருமானின் அருள் முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு திருவிழா தான் இது. அபிஷேகத்தப்போ விடியற்காலை 3 மணியிலிருந்து வந்து ஆரம்பிக்கிற இந்த அபிஷேகம் எந்த அளவுக்கு நடராஜர் குளிர குளிர இந்த அபிஷேகம் நடக்குதோ அதே போல் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே அகல நமக்கு குளிர குளிர நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளுமே வந்து நடக்கும். அது மட்டுமின்றி இன்னைக்கு வந்து தேருன்னு சொன்னேன் இல்லையா, தேர் அப்படின்னக்குள்ள நடராஜ பெருமானை மட்டுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. மொத்தம் 5 தேர் வந்து இந்த சிதம்பரத்தையே வந்து வலம் வரும், சுற்றி வரும். வடக்கு வீதி, கீழ வீதி, தெற்கு வீதி, மேற்கு வீதின்னு சொல்லிட்டு 4 வீதிகளையும் வந்து சுற்றி வரும். முதல் தேர் வந்து நடராஜ பெருமானின் தேர், அடுத்துக்கும் அடுத்தது சிவகாம சுந்தரி, அதற்கும் அடுத்தது விநாயகர், அதற்கும் அடுத்தது முருகர், அதற்கும் அடுத்தது சண்டிகேஸ்வரர். இந்த 5 தேருமே வந்து இந்த 4 வீதிகளையும் சுற்றி வரும். அதுக்கப்புறமா நடராஜரையும் சிவகாம சுந்தரியையும் வந்து ஆயிரங்கால் மண்டபத்திற்கு எடுத்துட்டு அந்த ஒரு ஆட்டம் நமக்கு வந்து காமிப்பாங்க. அதுதான் தரிசனம். அந்த ஒரு தரிசனம் வந்து எவ்வளோ நம்ம வந்து சொன்னாலும் அது வந்து காண கிடைக்காத ஒன்று அப்படின்னே வந்து சொல்லலாம். நடராஜ பெருமாருடைய அந்த ஒரு ஆட்டத்திற்காக தான் நடராஜரே வந்து அந்த அளவுக்கு ஒரு பிரபலம் அடைஞ்சார் இல்லையா. இந்த chidambharam natrajar அப்படின்ற அதோடைய ஸ்பெஷாலிட்டியே வந்து இந்த நடனம் தான். ஸோ அந்த தரிசனம் அப்போ தேரப்போ எல்லாத்தையும் வந்து எல்லா கடவுளையும் வந்து அங்கே வச்சுட்டு திரும்பவும் மறுநாள் தரிசனம் அப்படின்னக்குள்ள அந்த நடராஜரும் சிவகாம சுந்தரியும் இணைந்து ஒரு ஆட்டம் போடுற மாதிரி வந்து காமிப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு கோடி கண் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அங்கே திரண்டு வந்து அதை காண தவம் கிடைப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு தரிசனம் தான் ஆனி திருமஞ்சனம். ஸோ இந்த ஒரு தரிசனத்தை வந்து நம்ம வந்து பார்க்கக்குள்ள நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் வந்து போகணும்னு நம்ம வேண்டி அதை வந்து பார்க்க பார்க்க நம் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே வந்து நம்மை விட்டு தூரமாகவே போயிடும், அழிந்து போயிடும் கஷ்டங்கள் அனைத்தும் அப்படின்னே வந்து சொல்லலாம். Chidambaram போய் நேராக இந்த தரிசனம் பார்க்க முடியலையா? கவலையே படாதீங்க. நம்ம பூஜை அறையில் இருக்கும் சிவபெருமானை அந்த சிவபுராணத்தை சொல்லி நம்ம வந்து வழிபட்டோம்னா எல்லா பலனுமே வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் நம சிவாய.